Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு pregnancy ரிலேட்டடான வீடியோ தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சேனலில் வந்து பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், எனக்கு வந்து 1.5 இயர்ஸில் வந்து பாய் பேபி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது, அதாவது அவங்க வந்து என் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது எனக்கு வந்து வாட்டர் லெவல் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ அதை வந்து எப்படி நான் ஓவர் கம் பண்ணி நார்மல் delivery ஆச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா first trimester, second trimester, third ட்ரைமெஸ்டரில் இருக்கவங்க கூட கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pregnancy டைமில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். நம்மளே ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து தேடிக்கக்கூடாது. அதில் ஒன்று தான் வாட்டர் லெவல் வந்து கம்மியாகிறது. பேபியை சுற்றி நிறைய வந்து பனிக்குட நீர் இருக்கும். அந்த வாட்டர் வந்து கரெக்டாக இருக்கணும். ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ கம்மியாக இருந்ததுன்னா குழந்தைக்கு வந்து மூச்சு திணறல் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. குழந்தையோட உயிருக்கே வந்து ரொம்ப ஆபத்து. அதிகமாக இருக்கிறத பற்றி எனக்கு தெரியல, ஏன்னா எனக்கு கம்மியாக இருந்ததுனால அதனால என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துச்சுன்றதை மட்டும் நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 5th month scan வரைக்கும் பார்த்தோம். பேபி வந்து ரொம்ப நார்மலாக இருந்தாங்க, ஹெல்த்தியாக இருந்தாங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. 7th மந்தில் வந்து க்ரோத் ஸ்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேன் வந்து எடுப்போம். அந்த ஸ்கேன் எடுத்த டாக்டர் வந்து வாட்டர் லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குமா, கண்டிப்பாக போய் டாக்டரை பாருங்கள் அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. பயப்பட வேண்டாம், பேபி ரொம்ப நல்லா இருக்காங்க, பட் தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கண்டிப்பாக போய் டாக்டரை பாருங்கன்னு திரும்ப திரும்ப சொல்லி அனுப்புனாங்க. நான் லோக்கல் பிஹெச்சியில் தான் பார்த்துட்டு இருந்தேன். அதாவது லோக்கலில் வந்து எல்லா ஊர்லேயும் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும், ஆரம்ப சுகாதார நிலையம், அங்கே தான் போய் பார்த்துட்டு இருந்தேன். என்னோடய பேபிக்கு எல்லாமே வந்து நான் கவர்மெண்ட்டில் தான் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். பக்கத்தில் இருந்த பிஹெச்சியில் இருந்த டாக்டர் கிட்டே போயிட்டு அந்த ரிப்போர்ட் காட்டும்போது அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இருந்தோம். கடலூர் ஜிஹெச் வந்து போக சொல்லி சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா விழுப்புரம் மெடிக்கல் காலேஜ் வந்து போக சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து விழுப்புரம் மெடிக்கல் காலேஜ் தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். அது எதுக்காக, எந்த ரீசனுக்காக நாங்கள் விழுப்புரம் மெடிக்கல் காலேஜ் வந்து delivery க்காக சூஸ் பண்ணியிருந்தோன்றத வந்து நான் அப்கமிங் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். நாங்கள் அங்கே போயிட்டு ஒரு ஜென்ரல் செக்கப்காக போயிருந்தோம். ஸோ ஓபி போட்டுட்டு கைனகாலஜிஸ்ட் வந்து அங்கே இருப்பாங்க. ஸோ அங்கே போயிட்டு அதாவது மகப்பேறு டாக்டர் வந்து அங்கே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் காட்டணும். ரெகுலராக நம்மளுக்கு வந்து பிபி வெயிட் செக் பண்ணி டாக்டர்கிட்ட அனுப்புவாங்க. அப்படி போகும்போது டாக்டர் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ஸ்கேன் பார்த்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு சொன்ன வார்த்தை என்னென்னா, நீ அட்மிட் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு எவ்வளோ வாட்டர் லெவல் இருந்தது நீங்கள் கேட்பீங்க. கரெக்டாக எனக்கு வந்து 9 இருந்தது. 9ன்றது கம்மியான அளவு கிடையாது, அது வந்து பார்டரில் இருக்க அளவு அப்படின்னு சொன்னாங்க. 9க்கு கீழே இருந்ததுன்னா ரொம்ப பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போது அதை பற்றின எந்த நாலேஜுமே எனக்கு கிடையாது. அதுக்கப்புறம் தான் நான் நிறைய அதை பற்றி சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து குழந்தை ரொம்ப முக்கியம், நீயும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும், அட்மிஷன் தானே, சரி தாராளமாக அட்மிட் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணிட்டாங்க.
அங்கே வந்து அட்மிட் ஆன உடனே அங்கே இருந்த டாக்டர் சொன்னதை கேட்டு நான் ரொம்பவே பயந்துட்டேன். இதுக்கப்புறம் தண்ணி வந்து increase ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இருக்கிற தண்ணியை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து எனக்கு 28 வீக்ஸ் வந்து ஆயிருந்தது. அந்த டைமில் ஆப்ரேஷன் பண்ணி கூட குழந்தை எடுக்க முடியாது, குழந்தை வந்து சர்வைவ் ஆகாது. ஸோ பேபி வந்து நல்லா இருக்கணும்னா தண்ணி வந்து நம்ம வந்து காப்பாற்றியே ஆகணும், அப்போ தான் குழந்தைய வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. ஸோ பிளாங்க் ஆகிட்டா எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. சரி, டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். உனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கம்மா, தண்ணி வந்து கண்டிப்பாக ஏறுதான்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. அது வந்து 12 ஹார்ஸ்க்கு ஒரு முறை வந்து போடணும். மார்னிங் வந்து 10 o'clock போட்டாங்க. அது வந்து மொத்தம் 12 ஹார்ஸ்க்கு ஒரு முறை 4 ஊசி வந்து போடணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. மார்னிங் 10 o'clock போட்டாங்க. ஸோ நைட் 10 o'clock, திரும்பவும் மார்னிங் மறுநாள் மார்னிங் 10 o'clock, அன்றைக்கி நைட்டு 10 o'clock, அது போல் அந்த 4 ஊசியும் வந்து சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்மளை டிஸ்சார்ஜ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது மிட் நைட்டில் வந்து சிஸ்டர் வந்து என்னை எழுப்பி கூட்டிகிட்டு போனாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது எதுவுமே சொல்லவே இல்லை. வெறும் யூரின் பேக் மட்டும் போட்டாங்க. எந்த ரீசனுக்காக யூரின் பேக் போடுறாங்க அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. உனக்கு டியூப் வைக்கணும், யூரின் பேக் போடணும்னு மட்டும் சொன்னாங்க. நான் வந்து என்ன டீட்டெயில்னு கேட்காம நான் எதுவும் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்டயே போய் டைரெக்டாக நான் கேட்டேன். இப்போ எனக்கு என்ன ட்ரீட்மெண்ட் வந்து பண்ண போகிறீங்க, எனக்கு எதுக்காக யூரின் பேக் வந்து போடுறீங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி வந்து increase ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக குழந்தை வந்து நல்லபடியாக இருக்கும், நம்ம நார்மல் delivery வந்து பண்ணிக்கலாம். ஒருவேளை நம்ம வந்து ஒரு 32 வீக்ஸ் இல்லை 33 வீக்ஸாவது நம்ம தாண்டணும். ஸோ தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் ப்ரீ டேர்மாக கூட பேபியை வந்து நம்ம டெலிவர் பண்ணி எடுத்துடலாம். அதுக்குள்ளே வந்து ஒருவேளை பேபி வந்து பிறக்கிற மாதிரி இருந்ததுன்னா பேபியோட லங்ஸ், அதாவது நுரையீரல் வந்து முழுசாக வந்து க்ரோத் ஆயிருக்காது. ஸோ அந்த நுரையீரலை நம்ம வளர வைக்கிறதுக்காக தான் இந்த ஸ்டிராய்டு இன்ஜெக்ஷன் நம்ம வந்து ட்ரிப்ஸ் மாதிரி போடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து மொத்தமாகவே அதோடைய மருந்து வந்து இவ்வளோ பெருசு தான் வந்து இருந்தது, ஒரு இன்ஜெக்ஷன் டைப்பில் வந்து இருந்தது. அந்த ட்ரிப்ஸ் வந்து மொத்தமாக ஏறுறதுக்கு வந்து 48 ஹார்ஸ் வந்து ஆகும். ஸோ அது வரைக்குமே அடிக்கடி வந்து எழுந்து யூரின் போயிட்டு இருக்க முடியாது. ஸோ தண்ணி நிறைய குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எழுந்து எழுந்து போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த ட்ரிப்ஸ் முடிகிறதுக்கு வந்து லேட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து யூரின் பேக் வந்து போடுறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி யூரின் பேக் வந்து போட்டிருந்தாங்க. நம்ம டாக்டரை பார்க்க போகிறோம், இல்லைனா வந்து ரெஸ்ட் ரூம் போக போகிறோம், நம்மளால வந்து யூரின் மட்டும் வந்து யூரின் பேக்கில் கலெக்ட் ஆகிடும். ஒருவேளை மோஷன் போகிற மாதிரி இருந்தால் நம்ம போய்க்கலாம். இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் வெளியில் எழுந்து போகலாம், அப்போ மட்டும் அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எப்படி ரிமூவ் பண்ணணும் போடணுன்றது நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ டோட்டலாக ஒரு 48 ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆகிடுச்சு எனக்கு அந்த tips முடியறதுக்குள்ளே. ஸோ இந்த 2 ட்ரீட்மெண்ட் வந்து எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பவுடர் வந்து ஹாஸ்பிட்டலே வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. அங்கே இருந்த வரைக்குமே டெய்லி ஒரு பேக்கெட் வந்து கொடுப்பாங்க. ப்ளஸ் டேப்லெட்ஸ் வந்து அங்கே இருந்த வரைக்கும் அவங்களே வந்து டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. இது வந்து அவங்க கொடுக்கும்போது நம்ம 100 ml வாட்டரில் வந்து இந்த பவுடரை வந்து நல்லா கலக்கிட்டு குடிக்கணும். இது குடிக்கிறதுனால வாட்டர் வந்து increase ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் 28 வீக்ஸ்லேருந்து delivery க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பவுடர் வந்து நான் குடிச்சிக்கிட்டு இருந்தேன். இது ஒரு பேக்கெட் வந்து 50 ருபீஸ் வரும். நான் டெய்லியுமே வந்து இந்த பேக்கெட்டில் இருக்க பவுடரை வந்து நான் குடிச்சிட்டு இருந்தேன். என்னோடய வாட்டர் லெவல் increase ஆனதுக்கு இதுவும் ஒரு மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லலாம். ஹாஸ்பிட்டலில் வந்து வேறு ஃப்ளேவரில் கொடுத்தாங்க, கடையில் வந்து அதுக்கப்புறம் வாங்கிக்க சொல்லிட்டாங்க. டிஸ்சார்ஜ் ஆகிற வரைக்கும் கொடுத்தாங்க. டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் கடையில் வாங்கிக்க சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் கடையில் வந்து வாங்கிட்டு ரெகுலராக குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். டோட்டலாக வந்து 1 வீக் வந்து நான் அட்மிஷனில் இருந்தேன். அதுக்கப்புறம் டெய்லியுமே வந்து குழந்தைக்கு வந்து ஹார்ட் பீட் வந்து செக் பண்ணுவாங்க. ஏன்னா தண்ணி வந்து ஒரு வேளை குறைஞ்சிருந்ததுன்னா நமக்கு தெரியாது, ஸ்கேன் பார்த்தா மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் 1 வீக் அப்புறம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுறோம், கரெக்டாக 1 வீக் அப்புறம் திரும்பவும் வந்து செக்கப்புக்கு வரணும். அந்த 1 வீக் வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற பிஹெச்சிக்கு போயிட்டு பிபியோ குழந்தையோட ஹார்ட் ரேட்டோ வந்து செக் பண்ணிக்கணும். கண்டிப்பாக இதை வந்து பண்ணணும். அப்படி ரெகுலராக போய் பண்ணிக்குவீங்க அப்படின்னா டிஸ்சார்ஜ் கொடுக்குறோம், இல்லைனா வந்து டிஸ்சார்ஜ் கொடுக்க மாட்டோம், இங்கிருந்தே அப்சர்வேஷனில் இருங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆல்மோஸ்ட் delivery க்கு வந்து 12 வீக்ஸ் இருந்தது, அதாவது 3 மாதம். 3 மாதம் நம்ம அங்கேயே அப்சர்வேஷனில் இருக்கிறது அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து பாசிபிளே கிடையாது. ஸோ கண்டிப்பாக நாங்கள் வந்து பிஹெச்சியில் போய் பார்க்குறோன்னு சொல்லிட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டேன். நீங்கள் நம்புவீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அன்னையிலேருந்து ஒரு வாரத்துக்கு டெய்லியுமே நான் பக்கத்தில் இருக்கிற பிஹெச்சிக்கு போயிட்டு என்னுடைய பிபிஓ ஹார்ட் ரேட்டை வந்து செக் பண்ணிட்டு வந்தேன். எங்களுக்கு வந்து பிஹெச்சி வந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் வந்து இருந்தது. நான் ரெகுலராக போயிட்டு வந்தேன். ஸோ 1 வீக் அப்புறம் போகும்போது வாட்டரில் வந்து கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரிஞ்சிருந்தது. அவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட், இந்த பவுடர் அதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் கொடுத்துருந்ததுன்னு கூட சொல்லலாம். 28 வீக்ஸில் போயிட்டு நான் அட்மிட் ஆகியிருந்தேன். அதுக்கப்புறம் 30 to 31 weeks அந்த ரேஞ்ச் அப்போ எனக்கு வந்து கவர்மெண்ட்லேயே ஒரு ஸ்கேன் எடுத்தாங்க. அப்போ வந்து 9 to 10 centimetre இருக்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் வந்து increase ஆயிருந்தது. அதுக்கப்புறம் தான் மேஜரான பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, delivery வரைக்குமே வாரத்துக்கு ஒரு முறை இங்கே வந்து செக்கப்புக்கு வரணும், எவ்ரி டியூஸ்டே வந்து செக்கப்புக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இருந்த வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 35 to 40 kilometres வந்து இருக்கும். வீக்லி ஒன்ஸ் என்னால் வந்து ட்ராவல் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாகவே எனக்கு இருந்தது. வாரத்துக்கு ஒரு முறை ஹஸ்பண்ட், அம்மா, மாமியார் இப்படி மாறி மாறி யார் ஃப்ரீயாக இருக்காங்கன்னு பார்த்து அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு நான் செக்கப் பண்ண ஆரம்பித்தேன். குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கணுன்னா கண்டிப்பாக வந்து செக்கப்புக்கு போகலாம் அப்படின்றது வந்து நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். டாக்டர் வந்து அந்த 1 வீக் அப்புறம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரியே 1 வீக் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, இதுக்கப்புறம் வந்து நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்க வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து இங்கே செக்கப்புக்கு வரணும். ஏதாவது ஒரு வீக் நீங்கள் வரும்போது வாட்டர் கம்மியாக இருந்ததுன்னா அட்மிட் பண்ண சொன்னால் நீங்கள் அட்மிட் ஆகணும், சிசர் எனக்கு ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ப்ரீடர்மாக பேபி பிறந்தா கூட நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு இப்போவே வந்து மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
அப்பத்துலேருந்தே வந்து குழந்தை எப்படி பிறந்தாலும் எப்போ பிறந்தாலும் பரவாயில்லன்ற ஒரு மைண்ட் செட்க்கு வந்துட்டோம். ஸோ 28 வீக்ஸ்லேருந்து 29 வீக்ஸ் வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அதுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸ் வந்து நான் செக்கப் போயிட்டு இருந்தேன். ரெகுலராக வந்து அந்த பவுடர் வந்து குடிக்க ஆரம்பித்தேன். அது வந்து தான் மெடிக்கல், அதாவது ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து சொல்லி நான் ஃபாலோ பண்ணது. அது இல்லாமல் நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கிற மாதிரியான ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வந்து நான் எடுக்க ஆரம்பித்தேன். புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காய், இன்னும் நிறைய வெஜிடபிள்ஸ். அதுக்கப்புறம் வந்து சாத்துக்குடி ஜூஸ் வந்து 11 o'clock குடிப்பேன். நிறைய நான் தர்பூசணி சாப்பிட்டேன். தண்ணி increase ஆனதுக்கு ரொம்ப பெரிய ஒரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணின்னு கூட சொல்லலாம். கரெக்டாக சம்மர் டைம் எனக்கு வந்து 7th month scan வந்து வந்தது. அந்த டைமில் வந்து தண்ணி குறைஞ்சிருச்சு. ஸோ அந்த டைமில் வந்து தர்பூசணி வந்து சீசனில் இருக்கவும் தர்பூசணி வந்து ஒரு நாளைக்கு ஒரு 2 பீஸ் வந்து நான் சாப்பிட்டேன். அது இல்லாமல் நிறைய வெஜிடபிள்ஸ், இந்த வெள்ளரிக்காய் இதெல்லாமே நான் நிறைய சாப்பிட்டேன். ஃபுட்டு விட வெஜிடபிள்ஸ் வந்து நான் அதிகமாக சாப்பிட ஆரம்பித்தேன். தண்ணி கம்மியாக இருந்ததுனால பேபியோட வெயிட்டுமே வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. 28 வீக்ஸ் இருக்க வேண்டிய பேபி வந்து 26 வீக்ஸ்க்கான வளர்ச்சி தான் இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ பேபி வெயிட்டும் நான் increase பண்ணணும், அதே டைம் தண்ணியும் நான் increase பண்ணணும். எனக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்டை தாண்டி வீட்டில் வந்து நிறைய எனக்கு கேர் கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபுல் பெட் ரெஸ்ட் வந்து இருக்க சொல்லிட்டாங்க. ரொம்ப ஸ்வெட் ஆகுற மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாது, மோஸ்ட்லி எந்த வேலையும் செய்ய வேண்டாம், பெட் ரெஸ்ட்டில் இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட், அம்மா, மாமியார் இப்படி மாறி மாறி வந்து என்னை பார்த்துக்கிட்டாங்க. வீட்டில் இருக்க எந்த வேலையுமே நான் செய்யலை. நான் சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். நார்மல் delivery அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே யாருக்குமே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ தண்ணி வந்து increase பண்ணணும் அப்படின்றதுனால நிறைய ஒர்க் அவுட் அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியல. ஈவினிங்கில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் மட்டும் போவேன். இது மாதிரி நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கிற மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் நிறைய சாப்பிட ஆரம்பித்தேன். நீங்கள் நம்புவீங்களா மாட்டீங்களான்னு தெரியல, அதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் முண்டியம்பாக்கம் மெடிக்கல் காலேஜ் அங்கே வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி ஸ்கேன் எடுத்திருந்தோம். 10 to 12 centimetre வந்து வாட்டர் லெவல் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ஸோ அதை பார்த்ததும் டாக்டரே ரொம்ப வந்து அதிர்ச்சி ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். 9லேருந்து 12 வரைக்கும் வாட்டர் லெவலை increase பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணதையும் தாண்டி நீங்கள் வந்து டயட் கரெக்டாக இருந்திருக்கீங்க, உங்களுக்கு கரெக்டாக கேர் எடுத்து பார்த்துருக்காங்க அப்படின்றது தான் வந்து மெயினான ஒரு விஷயம். இதை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த 38 வீக்ஸ் வரைக்கும் நான் செக்கப் போனேன். அதோட என்ன சொல்லிட்டாங்கன்னா, delivery இதோட வந்து எப்போ delivery பெயின் வருதோ அப்போ வந்து நீங்கள் அட்மிட் ஆகிக்கலாம், இல்லைனா கரெக்டாக டேட் எப்போ delivery டேட்டோ அப்போ வந்து நீங்கள் அட்மிட் ஆகிக்கலாம். ஏன்னா நீங்கள் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கிற பிஹெச்சிக்கு போயிட்டு அப்பப்போ பேபியோட ஹார்ட் ரேட் மட்டும் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக 40 வீக்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எனக்கு வந்து அக்டோபர் 9 வந்து டேட் கொடுத்துருந்தாங்க. அன்றைக்கி வரைக்குமே எனக்கு பெயின் வரல. ஸோ அன்றைக்கி தான் வந்து நான் ஹாஸ்பிட்டல் போனேன். கரெக்டாக அக்டோபர் 10 அன்றைக்கி எனக்கு நார்மல் டெலிவரியாகவே என்னோடய பேபி வந்து டெலிவர் பண்ணிட்டாங்க. டாக்டர்ஸ் எல்லாருமே ப்ரீ டேர்மாக பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஸோ மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க அப்படின்னு சொன்ன இடத்துல நார்மல் delivery ஆனது. அதுவும் கரெக்டாக 40 வீக்ஸ், 28 வீக்ஸ்லேருந்து 40 வீக்ஸ் வரைக்கும் நான் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் தள்ளிட்டே வந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வெற்றிகரமாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நான் வந்து நார்மல் delivery யை வந்து கிராஸ் பண்ணி பேபியை வந்து நல்லபடியாக வந்து நான் பெற்றெடுத்துட்டேன். இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, delivery டைமில் எனக்கு ஒரு காம்ப்ளிகேஷன் இருந்தது. அது வந்து என்னோடய ஃபால்ட்டாக இல்லை என்னை சுற்றி இருந்தவங்களோட ஃபால்ட்டா அப்படின்னு தெரியல. ஸோ அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் பண்ண தப்பு வந்து நீங்கள் பண்ணாதீங்க. கண்டிப்பாக பேபி வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், நம்மளும் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ பிளட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க, வாட்டர் லெவல் கரெக்டாக வச்சுக்கோங்க, டாக்டர்ஸ் சொல்கிற எல்லா வார்த்தையுமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு குழந்தை கைக்கு நல்லபடியாக பிறந்து வர வரைக்கும் டாக்டர்ஸ் சொல்கிற வாக்கு தான் வந்து வேத வாக்கு அப்படி எடுத்துக்கோங்க. ஸோ குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கும். டாக்டர்ஸ் எது சொன்னாலுமே நம்ம நல்லதுக்காக தான் சொல்லுவாங்க. சும்மா வந்து நம்மளை வச்சு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்லாம் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் சொல்லுவாங்க. வேணும்னா ஒரு 2-3 இடத்துல சஜஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறமா அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு pregnancy tips இல்லைன்னா ஒரு pregnancy வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.